கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். சிந்திக்க ஒரு சொல். நீதிமொழிகள் 12ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். நீதிமான்களுடைய நினைவுகள் நியாயமானவைகள். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தம் உள்ள தேவனாய் இருக்கின்றபடியால் நம்முடைய நினைவிலும் பேச்சிலும் செயல்களிலும் பரிசுத்தத்தை எதிர்பார்க்கிறார். ஆகவே யார் ஒருவர் நீதிமானாய் வாழ தன்னை அர்ப்பணித்திருக்கிறார்களோ, அதாவது பரிசுத்தமாய் வாழ தன்னை அர்ப்பணித்திருக்கிறார்களோ, அவர்கள் தங்கள் நினைவிலும் பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நம்முடைய நினைவுகள் நீதி நியாயம் நிறைந்தவைகளாய் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் நம்மை குறித்து எதிர்பார்க்கிறார். நினைவுகள்ல என்ன நீதி நியாயம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம சில நேரத்துல சிந்திக்கலாம். அதாவது அசுத்த நினைவுகள், துர்ச்சிந்தனைகளும் இருக்கிறது. அதே சமயத்தில் பரிசுத்த சிந்தைகள், அதாவது தேவனுக்கு ஏற்றவைகளை நாம் சிந்திக்கும் பொழுது அது நீதி நிறைந்த நினைவுகளும் நியாயம் நிறைந்த நினைவுகளுமாய் இருக்கும். நம்முடைய நினைவுகள் வேத வசனத்தின்படி வேத வசனத்திற்கு ஒத்து போகக்கூடிய நினைவுகளாய் இருந்தால் அதுவே நியாயமுள்ள நினைவுகளாய் இருக்கும். அப்படிப்பட்ட நினைவுகளை உள்ளவர்களை தான் கர்த்தர் நல்லவர்கள் என்று சொல்லுகிறார். அந்த நல்லவர்களை தான் கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்துவார். ஆகவே நாம் நம்முடைய நினைவுகளிலும் ஜாக்கிரதையாயிருந்து இந்த நாள் முதல் நாம் யோசிக்கும் பொழுதும் பேசும் பொழுதும் நியாயமானவைகளை, அதாவது வேத வசனத்திற்கு ஒத்து போகக்கூடியவைகளை யோசிக்க வேண்டும். அவைகளே நாம் பேசி அவைகளே நாம் செயல்படுத்துகிறவர்களாய் காணப்பட வேண்டும்.